புதுக்கோட்டையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நேற்று புதுகை சின்னப்பா பூங்காவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் என்பது நமது மாவட்டத்திற்கு முப்பத்தேழு வண்டி.
இதில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை ஏற்று நடத்தும் இஎம்ஆர்ஐ ஜிஹெச்எஸ் என்ற தனியார் நிர்வாகத்தின் மாவட்ட அதிகாரிகள் என்ற பெயரில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையையும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையின் முதுகெலும்பாக உள்ள தொழிலாளர்களையும் சிதைக்கும் நடவடிக்கை ஈடுபட்டு சேவைக்கும் தொழிலாளர்களுக்கும் எதிராக நடக்கும் போக்கை கண்டித்து நூற்றி எட்டு தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அந்த வண்டி வரவில்லை. ரிப்பேர் ஆகி இருந்தா எப்படி வரும்? வண்டி கம்மியா இருந்தா எப்படி வரும்? சாலைகள் அப்போது காவல்துறை வாகனம் அந்த அருகில வந்தது. உடனே அந்த வாகனத்தை நிறுத்தி மந்திரியை வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருந்தார். ஆம்புலன்ஸ்க்கு அடிச்சுக்கிட்டு நான் தான் இந்த வண்டியில ஏத்துக்கன்னு சொன்னேன். எஸ்ஐய சப் இன்ஸ்பெக்டர் அழைச்சு இதுவும் மக்கள் சொத்து தான், இந்த வண்டியில ஏத்துக்க அப்படின்னு நானும் அதை காவல்துறை வண்டியில ஏத்தி அதுல ரெண்டு ஆளை துணைக்கும் ஏத்தி கொண்டு போய் மருத்துவத்துறையில மெடிக்கல்ல கொண்டு அட்மிஷன் போட சொன்னேன். ஆக தப்பு தப்பா உங்க மேல கொடுப்பாங்க, மேல அறிக்கை உங்க மேல தப்பு தப்பா அறிக்கையை கொடுத்துவிட்டு இவன் இந்த மாதிரி இது நமக்கு நிறைய தெரியும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இவங்களுடைய நியாயமான இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் மாண்பு.
நன்றி, வணக்கம். நன்றி தலைவர்.
தள்ளாதே, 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 நிறுத்தக்கு தள்ளாதே, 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 தூண்டாதே, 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 நிறுத்தக்கு தூண்டாதே. தோற்றதில்லை, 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 தோற்றம் தோற்றதில்லை, தோற்றதில்லை. தோற்றதாக சொன்னது, தோற்றதாக சொன்னதும், தோற்றதாக கேட்டது, தோற்றதாக கேட்டதும் நிரந்தரமில்லை, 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 சரித்திரமில்லை, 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 சரித்திரமில்லை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். தடிகள் தாக்கிய போதும், தடிகள் தாக்கிய போதும் குண்டு நெஞ்சை தோய்த்த மாட்டோம், அஞ்ச மாட்டோம், மாட்டோம், விட மாட்டோம், மாட்டோம், விட மாட்டோம். கோரிக்கைகளை வெல்லும் வரை விட மாட்டோம், கோரிக்கை வெல்லும் வரை விட மாட்டோம்.